வணக்கம். திமுக கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்த நடிகர் சிவகுமார் அதிர்ச்சியில் அதிமுக மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சினிமா துறைக்கும் அரசியலுக்கும் நெருக்கமான தொடர்பு உள்ளது. சினிமாவில் ஜொலித்த எம்ஜிஆர், ஜெயலலிதா உள்ளிட்டவர்கள் முதலமைச்சர் பதவியை எட்டி பிடித்தனர். அத்துடன் நடிகர் விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் பதவி வரை சென்றார். மேலும் பல நடிகர் நடிகைகள் எம்பி, எம்எல்ஏக்களாக இருந்துள்ளனர். நடிகர் சரத்குமார், கமல்ஹாசன் உள்பட பல நடிகர்கள் கட்சியை துவங்கினர். சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கியிருக்கிறார். இப்படி திரையுலகத்தைச் சேர்ந்தவர்கள் அரசியலில் கால் பதித்து வரும் நிலையில் நடிகர் சிவகுமாரின் குடும்பம் மட்டும் விலகியே உள்ளது. இந்த நிலையில்தான் நடிகர் சூர்யா மற்றும் நடிகர் கார்த்தியின் தந்தையான நடிகர் சிவகுமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளரான ரவிக்குமார் அவர்களை ஆதரித்து கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் சிவகுமார் அவர்கள். அத்துடன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கும் ரவிக்குமார் போன்றவர்களை தமிழ் மக்கள் தேர்வு செய்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்ப வேண்டும் என பொதுமக்களுக்கு கோரிக்கையும் விடுத்திருக்கிறார் நடிகர் சிவகுமார். நடிகர் சிவகுமார் அவர்கள் திடீரென திமுகவின் கூட்டணி கட்சிக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நடிகர் சிவகுமார் மற்றும் அவரது குடும்பத்தினர் அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்தாலும் நடிகர் சிவகுமார் அவர்கள் தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு நல்ல நட்புறவில் இருந்து வருகிறார். அதன்படி முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பலமுறை நடிகர் சிவகுமார் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் நடிகர் சிவகுமார் அவர்கள் மீது நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர். இந்த நிலையில்தான் திமுகவின் கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து நடிகர் சிவகுமார் அவர்கள் ஆதரவு கடிதம் எழுதியிருக்கிறார். அதாவது வரும் லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் போட்டியிடுகிறது. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் என இரண்டு தனித்தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. கடந்த 2019 தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சிதம்பரத்தில் thol thirumavalvan உம் விழுப்புரத்தில் ரவிக்குமார் ஆகியோரும் வெற்றி பெற்றிருந்தனர். இந்த முறையும் அதே தொகுதிகள் திமுக கூட்டணியில் vck விற்கு கிடைத்துள்ளன. அதன்படி மீண்டும் thol thirumavalvan மற்றும் ரவிக்குமார் ஆகியோர் களமிறங்கியுள்ளனர். இத்தகைய சூழலில் மீண்டும் பானை சின்னம் கேட்ட நிலையில் vck விற்கு தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை ஒதுக்கவில்லை. இதனால் vck வேறு சின்னத்தில் போட்டியிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நடிகர் சிவகுமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் ரவிக்குமார் அவர்களை ஆதரித்து கடிதம் எழுதியுள்ளார் என்பது கவனிக்கத்தக்கது. லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் நடிகர் சூர்யாவின் தந்தையான நடிகர் சிவகுமார் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் ரவிக்குமார் அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என ஆதரவு கடிதம் எழுதியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.